உங்க பேர் என்ன?
என் பேர் பிரபா.
பாப்பீங்களா வீடியோஸ்?
ஓ கண்டிப்பாக நிறைய பார்க்க, நிறைய லைக் பண்ணியிருக்கேன்.
நிறைய பாப்பீங்களா? அப்படியா? Thank you thank you. Prabha என்ன?
ஆ
ஓகே. நீங்க?
சிவா.
சிவா. இங்க நோவுடா?
நான் அப்சல் சாமிமலை.
அப்கோட். ஆ, சாமி மலை. நான் அங்க வந்திருக்கனே,
ஆ நீங்கள் இந்த
அந்த ஒரு ஊருக்கு வந்தனே.
ஊருக்கு அந்த அ- அரிசி இதெல்லாம் பண்ண நான் பா அது பார்த்தேன்.
ஆமா ஆமா ஆமா. ஓகே ஓகே, சரி, thank you.
அது
பார்த்தல சந்தோஷம். நான் அந்த பாட்டியை பார்த்துட்டு போகலாம்.
ஆ.
ஓகே. பாட்டிமா இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. வெஹிக்கிள் வரும், உங்க கார் வரும். பாட்டிமா நனைஞ்சுக்கிட்டே எங்க போறீங்க? வேலை முடிஞ்சா?
நிறைக்கு போகிறோங்க, நிறைக்கு போகிறோங்க வேலைக்கு.
வேலைக்கு இப்பதான் வேலைக்கு போறீங்களா?
ஆமாங்க.
என்ன பேர் பாட்டியோட?
சரஸ்வதி.
சரஸ்வதி அம்மாவா?
ஆமாங்க.
நோவுடா?
இல்லை வெஞ்ச அங்கே எலிப்படைங்கம்மா.
என்னடா
எலிப்படை வெஞ்சர் எலிப்படை, சின்ன எலிப்படை.
சின்ன எலிப்படையா?
ஆ.
ஓ ஓகே. உங்க எத்தனை வயசு இப்ப பாட்டிக்கு?
ம். எழுபத்தி ரெண்டாயிரம்.
எழுபத்தி ரெண்டாச்சா?
ஆமாங்க.
ஆ, எழுபத்தி ரெண்டா?
ம்.
வா. பாட்டி தனியா இருக்கீங்க?
ஆமாங்கம்மா. அதான் பிள்ளைங்கள்லாம் கல்யாணம் கட்டி அவங்கவுங்க இருக்காங்க.
பிள்ளைங்களா? ஓ பாட்டி கண்ணுல என்னமோ இருக்கு.
வாங்க.
உங்க வீடு எங்க இருக்கு?
அங்கே இருக்குங்க.
அங்கதானா?
ஆமாங்க.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேம்மா.
என்ன சாப்பிட்டீங்க?
இந்த சோறு இப்படி கொண்டு வந்து சாப்பிட்டேங்க.
ஆ, சோறும் என்ன கறி என்ன சாப்பிட்டீங்க?
ம், கறி உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு கறியும் சாப்பிட்டீங்களா?
ம் ம்.
ஓகே பாட்டி, இதுல சின்ன கிஃப்ட் இருக்கு, வச்சுக்குங்க.
சரி சரி சரிங்கம்மா.
நான் ஒரு ரெயின் கோட்டும் தரேன், மழை நனையாதீங்க என்ன. கொஞ்சம் இருங்க. சரி பாட்டி, பார்த்தல சந்தோஷம்.
சரிங்கம்மா. ஆ.
ஆ வாங்க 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 வாங்க, இங்க வாங்க இங்க வாங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோங்க, நல்லா இருக்கோங்க.
நல்லா இருக்கீங்களா? இங்க வாங்க.
ம்.
உங்க பேர் என்னம்மா?
என் பேர் தண்டசிங்க.
தனலட்சுமி அம்மா.
தண்டசிங்க.
பர்பிள் கலர் போட்டு வச்சிருக்கீங்க, நல்லா இருக்கு. நாவல் கலர் போட்டு குங்குமம். நீங்க?
என் பேர் பாத்தம்மா பிபி.
Fathima baby.
BP.
Bibi. Okay. நீங்கம்மா என்ன பேரு?
பிராஞ்சி சம்மாங்க. பிராஞ்சி சம்மா. பிராஞ்சி சம்மா.
பிராந்திஸ் அம்மா.
ம்.
எல்லாருமே நோவுடா?
இவங்க வந்து வெஞ்சருங்க. வெஞ்சர்.
வெஜ். ஓகே, நீங்கெல்லாம் நோவுடு.
ஆ.
ஓகே. இப்போதான் வேலைக்கு போறீங்களா?
இப்போ தாங்க நிறுத்திட்டு வாரோங்க.
வேறு மலையிலேருந்து இந்த மலைக்கு வரோம்.
வேறு மலையிலேருந்து இந்த மலைக்கு வாரோங்க.
ஓ, வேற மலையிலேருந்து இப்போ இங்கே வாரீங்க.
ஆ.
அஞ்சு மணி ஆகும் வீட்டுக்கு போக.
அஞ்சு மணி ஆயிரும்.
ம்.
எத்தனை கிலோ நீங்க பறிச்சீங்க?
நாலு கிலோ அஞ்சு கிலோ தான் போட்டோம்.
ம், ஏழு கிலோ போட்டிருக்கோங்க.
நாலஞ்சு தான். மலையில எப்படி செய்றீங்க?
கரைச்ச கொழுந்து கரைச்ச.
அட்டைங்க.
அட்டை ஃபுல்லா கடிச்சிருக்குமே.
ம்.
என் காலையும் பாருங்க, நிறைய அட்டை. நான் வேலை செய்யாமலே எனக்கு அட்டை கடிச்சு.
உண்மை தாங்க. அப்போ நாங்கள் மழை கழிக்கிறோமே, எப்படிங்க எங்களை கழிக்குங்க?
ஆ, அதேதான்.
ம்.
என்னம்மா இந்த உங்களுக்கு கடிச்சிருக்கு, ஃபுல்லா கடிச்சிருக்கு.
உங்களுக்கு இந்த பாருங்க இங்கே.
ஆமா. உங்க பேர் என்ன?
செல்வராணி.
செல்வராணி அக்காவா? நீங்க எந்த ஊர்? இங்க தானா?
இங்கே கொடுத்தாங்க.
இதே ஊரு தான். ஓகே, நான் ஒரு சின்ன கிஃப்ட் தரேன்.
சரிங்க.
ரெயின் கோட் இருக்கு, மழையில நனையாதீங்க என்ன.
சரிங்க.
சாப்பிட்டீங்களா நீங்களும்? நீங்களும் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டோம்.
ஓகே வச்சுக்கோங்க. இருங்க வரேன்.
ஓகே, ஆ ரெயின் கோட்டும் வச்சுக்கோங்கம்மா. அம்மாக்கு எத்தனை வயசு? ஆமா அறுபத்தி ரெண்டா?
அறுபத்தி ரெண்டு.
உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு.
நீங்க எழுபத்தி ரெண்டு.
அடுத்து ரெண்டு
அப்ப ரிட்டையர் பண்ணலையா நீங்க?
வாங்கிட்டு இல்லை, வாங்கிட்டு வேலை செய்கிறோம்.
ரிட்டைன் பண்ணிட்டு வேலை செய்கிறாங்க.
ஏன் வேலை செய்றீங்க அப்ப?
கஷ்டம் இல்லை,
கஷ்டம் தானே.
கஷ்டத்தால தான் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகும் திருப்பி ஒர்க் பண்றீங்க.
வேலை செய்யும்.
திருப்பி வந்து வேலை செய்வோம்.
அவ ஓய்வே இல்லை, ஒரு நாளும் ஓய்வே இல்லை.
இல்லை,
ஏழு நாளும் வேலையா? ஏழு நாளுமே வேலை தான்.
ஏழு நாள் வேலை தான்.
வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைலாம் வேலை இப்போ.
வேலை தாங்க.
ஆ
ஏன்டா வருவோம், ஏழாட்டி வீட்டில் இருந்துட்டு இருந்துட்டு வருவோம்.
அப்ப வேலைக்கு வராட்டி சாப்பாடு எல்லாம் இல்லை.
இல்லை இல்லைங்க,
அப்ப என்ன பண்ணுவீங்க?
இருக்கிறது தாங்க இப்படியே.
இருக்கிறது தான். சரி, ஓகே.
எங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைச்சு இன்னைக்கு.
அங்கிள் எப்படி இருக்கீங்க? சரியா, போயிட்டு வரேன்.
போயிட்டு இந்த இந்த அக்கா போக்கா
ஆ, வீட்டை
இங்கே கொஞ்சம் இருங்க, இருக்கா இன்னொன்று
கொடுங்க சாமி.
இது இருக்குது. ஓகே, சின்ன கிஃப்ட் இருக்கு. உங்க பேர் என்ன?
இல்லைண்ணே என்கிட்ட.
சுஜிகலா.
சுஜிகலா. நீங்க நில்லுங்க, வாரேன்.
ஆ
இருக்கா? ஆ ரெண்டு தாங்க.
ஐயா பார்க்குறாரு.
ஐயா பார்க்கட்டும்.
ஓகே
ஆ பாருமாப்பா.
ஓகே, ஆமா, பாய் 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 பாய்.
ஆ போயிட்டு வரோம்.
ம் ஓகே, இதையும் வச்சுக்கோங்க, போயிட்டு வரேன்.
Thank you.
Okay அம்மா, நாங்கள் உங்களுக்கு ஒரு ரெயின் கோட்.
சொல்லுங்கம்மா. Thank you அம்மா.
உங்க பேர் என்ன?
என் பேர் கலாவதிம்மா.
கலாவதி அம்மா.
ம்
சரி, எப்படி இருக்கீங்க?
என்ன செய்ய, அட்டையிலையும் மலையிலையும் கடந்து இப்படி என்ன செய்ய?
இதுதான் வேலை என்ன? இப்போ ஏன் வேலைக்கு போறீங்க? வேலை முடிஞ்சா?
இல்லைம்மா, நான் அஞ்சு மணிக்கு தான் வீட்டுக்கு போவோம்.
அஞ்சு மணிக்கு தானே போவீங்க?
அஞ்சு மணிக்கு போவோம்.
ஆ
மலையிலேருந்து கொழுந்து கரைச்சா எல்லாம் பொறுக்கி கிறுக்கி எல்லாம் பாஸ் பண்ணிட்டு அதுக்கு பிறகு தான் போவோம்.
ஆ ம் நீங்கள் எந்த ஊரா?
நாங்கள் இந்த ஒரு மணா பூன்லையா
பூண்டுலோயா? ஆ
அங்கேருந்து இங்கே கல்யாணம் முடிச்சு வந்திருக்கோம்.
ஆ கல்யாணம் பண்ணி வந்தது போல தான்.
ஆ பிள்ளைங்கெல்லாம் கல்யாணம் முடிச்சு அவங்கவுங்க போயிட்டாங்க.
Right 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 right. ம் இப்போ நீங்கள் மட்டும்தானே? ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் இருக்கிறீங்க.
நானும் ஹஸ்பண்டும் ரெண்டு பேர் இருக்கோங்க. ம் ஆமாம், இந்த ஊர் ஒரு.
இந்த ஊர் தான் இப்போ? நோ ஊர் தான். ம் சரி, நான் மறுபடியும் வரேன், வரும்போது சந்திக்கிறேன். ஓகே, சரி, கொஞ்சம் இருங்க, இதையும் வச்சுக்கோங்க.
ஆ சரிங்கம்மா. ஆ தேங்க்யூம்மா. Thank you thank you.
okay, வரேன்.
ஆ போயிட்டு வாங்கம்மா.
Bye bye.
Bye bye.
Uncle, how are you?
சொல்லுங்க. நல்லா நல்ல சுகம்.
எப்படி இருக்கீங்க?
என்னாச்சு?
என்ன பேர் உங்களோட?
சக்தி எஸ்டேட்டில் தான் வேலை.
நீங்கள் என்ன வேலை செய்றீங்க? எஸ்டேட்டில் தான். நீங்கள் இப்போ மழையில நனைஞ்சிட்டு நிற்கிறீங்க?
இப்போ தான் வேலை விட்டு வந்தோம்.
அப்படியா? ரெயின் கோட் இல்லையா உங்ககிட்ட?
இல்லைம்மா.
தாங்க எனக்கு, இதை வச்சுக்கோங்க. உங்க பேர் என்ன?
சத்தியசிவம்.
ஆ சத்தியசிவம் வாங்கினேன்.
சத்தியசிவம்.
ஓகே, என்ன வயசு அது கேட்கலாமா?
எனக்கு ஐம்பத்தி ஏழு வயசு.
ஐம்பத்தேழு வயசு. ஓகே, ஃபேமிலியோட தான் இங்கே இருக்கீங்களா?
என் பேர பிள்ளைங்க இருக்குது, சின்ன சின்ன பிள்ளைங்க.
பேர பிள்ளையெல்லாம் இருக்கிறாங்க. ஓகே, அப்போ டெய்லி வேலை தான் இப்போ?
எனக்கு வேலை தான் செய்யணும், வேறு வேலை இல்லைங்களே.
டெய்லி வேலை. ஆமாம், இந்த ஒர்க் மட்டும்தானே?
இதை தான்.
ம் சரி, உங்களை பார்த்ததுல சந்தோஷம். சின்ன ஒரு சந்தோஷம் தரேன் உங்களுக்கு, சின்ன கிஃப்ட் உண்டு.
சரிங்க.
ஓகே, இதையும் வச்சுக்கோங்க.
சரி.
Okay, bye.
சரி.